வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வந்து உங்க எல்லாருக்குமே நினைவு இருக்கும். ஞானவேலுடைய இயக்கத்துல வெளிவந்த ஜெய்பீம் படத்துல மிக மிக முக்கியமான பாடலாக அந்த பாடல் வந்து இருக்கும். அந்த கதையோட அந்த பாடல் வந்து பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்கும். ஏன்னா அந்த கதையில என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர் வந்து நினைச்சாரோ அந்த எல்லா விஷயத்தையுமே அந்த ஒரு பாடல் வந்து நமக்கு பயங்கரமா உணர்த்தும். அதோட அந்த மாண்டேஜ் சாங் அது ஆஹ் அந்த கதாநாயகியினுடைய அந்த எல்லா வலிகளும் வேதனைகளும் அதுல அவங்க எடுத்து முன்னெடுக்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த பாடல்ல ஃபுல்ஃபில்லா நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரபர பரபரன்னு ஓடும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த பாடலை எழுதியவர் வந்து yugabarathi. yugabarathi வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பாடல் எழுதியிருக்காரு. ஆஹ் அருமையான கவிஞர், நல்ல நண்பர், ரொம்ப மரியாதைக்குரியவர், ரொம்ப சிறப்பான தரமான பாடல்களுக்கெல்லாம் அவரு வந்து சொந்தக்காரர். இலக்கிய நடையோட அதே நேரத்துல கதைக்கு என்ன வேணுமோ அதை அழகா கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். ரொம்ப சிறப்பான பாடல் அந்த பாடல். அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியினுடைய உச்சத்தை தொடுவதற்கு இந்த பாடலும் அந்த படத்துக்கு வந்து பெரிய பெரிய உதவியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஞானவேலோட ரொம்ப நெருக்கமான நண்பர். அப்ப அவர் வந்து அடுத்த படம் பண்ணும்போது, ஏன்னா முதல் படத்துல யார் யாரெல்லாம் தனக்கு உதவி செஞ்சாங்களோ, யார் யாரெல்லாம் தன்னோடு வந்து ஆஹ் தன்னுடைய அந்த வெற்றிக்கு துணையாக நின்றார்களோ அவ எல்லாரையுமே அடுத்த படத்துலையும் கூட்டு போறது தான் வந்து வழக்கமான நடைமுறை. அதை எதுவுமே வந்து மீற மாட்டாங்க. கூடுமான வரைக்கும் ஒரு டீமை செட் பண்ணிட்டு அப்படியே ஃபா ஃபார்மேட் வந்து போயிட்டே இருக்கும். அந்த அந்த ஃபார்மேட்ல இருக்கிற ஆட்கள் வந்து பெருசா வெளியில போக மாட்டாங்க. ஏதாவது ஒரு முரண் வந்தாலோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்தாலோ தான் சிலர் வெளியில போக போவாங்களே தவிர மற்றபடி கூடுமான வரைக்கும் இயக்குனருக்கு பிடித்தமான டெக்னீஷியன்ஸ் வந்து அவங்களுடைய அடுத்தடுத்த படங்கள்ல வெற்றி பெற்று விட்டால் வெற்றி பெற்று விட்டால் தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில இப்போ வந்து அவர் இரண்டாவது படம் ஞானவேலுக்கு யாரோட படம்னா நம்ம ரஜினிகாந்தனுடைய vettaiyan படம். vettaiyan பத்தி ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஏதோ ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. அந்த தகவல் வந்து பரபரப்பா ஓடிக்கிட்டே இருக்கு. அது வந்து படம் தொடங்கின நாள்ல இருந்து நிறைய விஷயங்கள், படத்தினுடைய அந்த மனசிலாயோ சாங் வந்த பிறகு இன்னும் பட்டையை கலப்புற விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. படம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போது திரும்ப அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏதோ ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்கு. வியாபார விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டுருக்கோம். நீங்க வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரியும், நிறைய வீடியோக்கள் வந்து vettaiyan சம்பந்தமான விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். அமெரிக்காவில் இது வரைக்கும் இல்லாத ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து vettaiyan செய்வதற்கு தயாராகிடுச்சு. அங்கே வந்து இவ்வளவு திரையரங்குகள் இல்லை அப்படின்றதும் லிஸ்டே வந்து lyca போட்டாங்க. அதை தாண்டி நார்வேல பெரிய ஒரு சாதனையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு, ரஷ்யால பெரிய சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நமக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த படம் vettaiyan வந்து நம்ம சீன மொழியும் பேச போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே சீனாவில் வந்து ரஜினிகாந்த் நடித்த படம், அந்த படத்தை வந்து அங்க வந்து மொழி மாற்றம் பண்ணி அங்க ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க வந்து அங்க மோராலஸ் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஸ்கிரீன்ல வந்து அங்க ரிலீஸ் பண்ணதா ஒரு தகவல் சொல்றாங்க. நாற்பதாயிரம் ஸ்கிரீனுக்கு மேல சொல்றாங்க. ஆனா என்ன காரணம்னா, ஏன் அங்க வந்து அது பெரிய லெவலுக்கு அது போகலை அப்படின்றது தெரியல. ஆனா அங்கேயும் ரஜினிக்கான ரசிகர்கள் இருக்க தான் செய்யறாங்க. அதை அதை வந்து ஈடுகட்டும் விதமாக இந்த முறை என்ன, ஏன்னா அங்க சீனால வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேல ஸ்கிரீன் இருக்கு. நம்ம ஊர் மாதிரி கிடையாது. அங்க வந்து ஒரு பெரிய உலகிலேயே அதிக பாப்புலேஷன் கொண்ட ஒரு நாடு வந்து சீனா. அங்க வந்து தியேட்டர்களும் ஜாஸ்தி, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேல அங்க வந்து தியேட்டர்ஸ் இருக்கு. அந்த தியேட்டர்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து பெரிய, இது வரைக்கும் இந்தியாவிலிருந்து பல படங்கள், ஹிந்தி படங்கள்லாம் போயிருக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ்ல வந்து பெருசா வந்து இவ்வளவு ஸ்கிரீன்ல போடப்பட்ட ஒரே படம் வந்து, ஆனா அது அவர்களுக்கு lyca வுக்கு வந்து பெருசா கை கொடுக்கல. ஆனால் அதை மறுபடியும் அவங்க அதை ஆஹ் விடமாட்டோம், திருப்பி அந்த மார்க்கெட்டையும் நாங்கள் கையில எடுப்போம்னு சொல்லிட்டு இந்த முறை என்ன பண்றாங்கன்னா, vettaiyan ஐ மறுபடியும் வந்து அந்த இடத்துல ரிலீஸ் பண்றதுக்கு, vettaiyan தமிழ்ல எப்படி தமிழ் மொழியில ஹிந்தி, தெலுங்கு இப்படிலாம் பேசக்கூடிய வேட்டையனுடைய அந்த லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷன் வந்து சீன மொழியிலும் டிரான்ஸ்லேட் ஆகுது. சீன மொழியும் வந்து அங்கே வந்து ரிலீஸ் பண்ணதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை அது சைமல்டனிஸா அக்டோபர் பத்தாம் தேதியே ரிலீஸ் பண்றாங்களா, இல்லை எந்திரன் மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து அதற்கு தனியாக ஒரு வேலை பார்த்து அந்த ரிலீஸை வந்து தனியாக பண்ண போறாங்களா அப்படின்றத இனிமே போகும்போது தான் தெரியும். இப்போ அதற்கான வேலையை அவங்க வந்து தொடங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ சீனாவை பே சீன மொழியும் பேச போறாரு வந்து vettaiyan. வேட்டையன்ல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னா, நான் தொடக்கத்திலே இந்த வீடியோனோட தொடக்கத்திலே ஒன்று சொன்னேன். ஆஹ் யுகபாரதியினுடைய அந்த பாடல் வந்து அவ்வளவு பிரமாதமான ஒரு விஷயம் இருக்கும். அதுவும் ஞானவேலோடு அவர் வந்து முதல் பாடத்திலே ஒரு வெற்றி வெற்றிகரமான ஒரு பாடலை கொடுத்தவரை அவ்வளவு சீக்கிரத்துல வந்து கை விட்டுற மாட்டாரு, இல்லை அவ்வளவு சீக்கிரத்துல அந்த கூட்டணி வந்து உடஞ்சிராது. ஆனா ரஜினிகாந்துக்கு வந்து ஆஹ் கடந்த சில பா படங்களாக ரொம்ப சூப்பரா ஜெயிலர்லயும் சரி இங்கேயும் சரி பயங்கரமா பட்டைய கலப்புற பாடல், கமர்ஷியல் ஹிட்டு, கமர்ஷியல் உள்ள பாடல் வந்து aniruth தோடு ரொம்ப நல்ல ஒரு ரேப்போ மெயின்டைன் ஆகி அவர் நல்ல பாடல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து சூப்பர் சுப்பு. அவர் வந்து தீவிர ரஜினி வெறியன், ரசிகன்லாம் சொல்ல தேவையில்ல, வெறியன். அதனால அப்படியே அவர் என்ன ரஜினியை ஃபீல் பண்றாரோ, அவர் எப்படி ஃபீல் பண்றாரோ, ஒரு ரசிகரா வெறியரா எப்படி ஃபீல் பண்றாரோ அதையெல்லாம் வார்த்தையா போட்டுறாரு. அது அந்த வார்த்தையா போட்டதனுடைய விளைவு தான் அந்த பாடல் எல்லாம் பாத்தீங்கன்னா பக்கா அப்படியே ரஜினிக்காகவே எழுதியிருப்பாங்க. அப்படியே முழுக்க அது ரஜினியினுடைய புகழ் பரப்புகிற பாடல் எழுதணும்னா சூப்பர் சூப்பர் கூப்பிட்டுருவாங்க. அது aniruth தோட அவர் ரொம்ப ஜாயின் ஆயிட்டதுனால, ரொம்ப நல்ல ரேப்போ மெயின்டைன் ஆனதுனால அவருக்கு வந்து அவர் செட் ஆயிட்டாரு. ஆனா அதே நேரத்துல இயக்குனருக்குன்னு ஒரு ஃபீல் இருக்கும்.
இந்த படத்தை பொறுத்தவரைக்கும், vettaiyan ஐ பொறுத்த வரைக்கும் ஃபீல் குட் மூவியாக, அதே நேரத்தில் ஒரு மெசேஜ் சொல்ற மூவியாக இருந்தால் கூட ரஜினியுடைய கமர்ஷியலும் அதில் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்க நல்ல படம் பண்ணுங்க, ஆனா அதே நேரத்தில் வந்து கமர்ஷியலாகவும் இருக்கணும், போட்ட காசை திருப்பி எடுக்கணும், வெறும் கருத்து சொல்லிட்டா மட்டும் பத்தாதுன்றது தான் ரஜினியோட எண்ணம். அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்யற மாதிரி ஞானவேலும் ஒரு பிரமாதமான ஒரு கதையை வந்து அவர்கிட்ட சொல்லி ஓகே வாங்கிட்டு தான் படம் இப்போ ரிலீஸ்க்கு தயாராயிடுச்சு. இப்போ கமர்ஷியலாக பாட்டு கொடுக்கணும்னா அவர் கமர்ஷியலாக பாட்டு கொடுத்துட்டாரு ஏற்கனவே. பாட்டு வந்து பட்டையை கலப்பிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். முதல் பாட்டும் பட்டையை கலப்புது, ரெண்டாவது சிங்கிளும் வந்து உங்களுக்கு ரஜினியினுடைய அத்தனை விஷயங்களும் அதுக்குள்ள அவர் அவர் புகழ் பரப்புற விஷயம், super star தான் அவரு அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவர் தான் super star, அவருக்கு ஒரு பெரிய தனி வரலாறு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லி அந்த புகழ் பரப்புகிற ஒரு வேலையை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு இடையிலேயே இந்த கதைக்கு, வேட்டையனுடைய கதைக்கு, vettaiyan கதை என்ன சொல்லுது, ஒரு என்கவுண்டர் கதை, என்கவுண்டர் வந்து சரியா தப்பா அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நடக்கிற ஒரு சம்பவம், மனித உரிமை மீறலுக்கான ஒரு விஷயம், மனித உரிமைக்கான மீறலுக்கான விஷயத்துல எங்கே தவறு நடந்தாலும் அங்க அவங்க வந்து தட்டி கேட்கறது வருவாங்க, மனித உரிமை ஆர்வலர்களை உள்ள வருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள நடக்கிற ஒரு சம்பவம் இது முழுக்க முழுக்க கோர்ட்டு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பிடாதீங்க, அப்படிலாம் கிடையாது. ஒரு போர்ஷன் தான் கோர்ட். முழுக்க முழுக்க ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு எப்படி என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக மாறி இருக்காரு, எப்படி ஒரு ஒரு அவருக்கான ஒரு பெரிய மாற்றம் அவருக்குள்ள வந்திருக்கு. இப்போ சாதாரணமா எல்லா போலீஸ் அதிகாரிகளும் துப்பாக்கி எடுத்து சுட்டுனேவா இருக்காங்க. காவல்துறையில இருக்கிற எல்லாருக்கும் துப்பாக்கி கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு எஸ்ஐ ரேங்க்ல இருக்கிறவங்களை ஆரம்பிச்சு பெரிய உயர் அதிகாரி வரைக்கும் எல்லாருக்கும் பிஸ்டல் கொடுத்துருப்பாங்க. ஆனா அதுக்கெல்லாம் அவங்க கணக்கு சொல்லணும், அவங்க கொடுக்குற துப்பாக்கி குண்டுக்கும் கணக்கு சொல்லணும், துப்பாக்கியும் அவங்க வந்து கரெக்டா அதை வந்து சரியா பராமரிக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அதுல. அனாவசியமா எடுத்து யாரையும் வந்து எடுத்து மிரட்டக்கூட கூடாது, எடுத்து காட்டவே கூடாது யாருக்கிட்டையுமே. உங்கள்கிட்ட துப்பாக்கி இருக்கிற விஷயமே வெளியே தெரியக்கூடாது. அந்த மாதிரி நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. ஆனா அதை அதை அதெல்லாம் தாண்டி இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த படம் தொடங்கின சில நாட் சில மாதங்கள்லயே பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு பெரிய பிளஸ்ஸா அமைகிற மாதிரி சென்னையினுடைய கமிஷனரா வந்திருக்கிறவர் வந்து இப்ப பயங்கரமா பயங்கர என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா மாறிட்டார். அவர் சுடுறாரோ இல்லையோ, அவர் டீம் போயிட்டு ரவுடிகளெல்லாம் தேடி தேடி பிடிச்சி வேட்டையாடுது. காலையில கைது பண்றாங்க, இல்ல நள்ளிரவுல கைது பண்றாங்க, காலையில சுட்டுறாங்க, இல்லைன்னா காலையில கைது பண்றாங்க, ராத்திரியில ஈவினிங்ல போய் சுட்டுறாங்க, அதிகாலையில வந்து சுட்டு தள்ளிடுறாங்க. இப்போ வரைக்கும் மூணு என்கவுண்டர் நடந்துருச்சு. சென்னை பரபரப்பாக இருக்குது. இந்த என்கவுண்டர் பின்னணியில பல்வேறு விஷயங்கள் இருக்கு. ஆனா அது நிஜம். அதுக்கு பின்னாடி அவங்க போலீஸ் ஒரு ஸ்டோரி சொல்லும். அந்த ஸ்டோரி உண்மையா பொய்யானது அவங்களுக்கு மட்டுமே வெளிச்சம். நீதி விசாரணை நடக்கும், நீதிபதிகள் வந்து விசாரிப்பாங்க. இது தனி ஒரு ட்ராக். இப்போ வேட்டையனுடைய கதையில ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அவருடைய அடிப்படை தகுதிகள் என்ன, அவர் எப்படி ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா மாறினாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கதை களத்தை தான் அவர் வந்து ஞானவேல் சொல்வதற்கு முயற்சி எடுத்திருக்காருன்னு ஞானவேலே ஒரு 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 பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு.
அதனால இந்த கதை வந்து அந்த கதை இந்த கதைலாம் அவரே சொல்லிட்டார், இதுதான் லைனு, இதை வச்சுதான் நான் கதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஆனா ஆக்சுவலா வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்ன்ற பேரே வந்து வாங்கினதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடிலாம் அந்த பேர் கிடையாதுங்க. இந்த மாதிரி என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்ன்ற பேரே வந்து முன்னாடிலாம் கிடையவே கிடையாது. போலீஸ் வந்து துப்பாக்கி சூடு தான் சொல்லுவாங்க, போலீஸ் துப்பாக்கி சூடு அப்படிதான் சொல்லுவாங்க. நான் வந்து ஆவணப்படம் ஒன்று இயக்கியிருந்தேன். அது வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் நாலாம் தேதி வந்து நம்ம ரிலீஸ் பண்ணோம். அந்த படம் வந்து ஒரு ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்ட தலைவர், இந்த சமூகத்துக்காக தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய அதாவது இந்திய விடுதலைக்காக போராடின நேதாஜியோடு அவருடைய படையில வந்து இணைந்து தமிழ்நாட்டின் தென்னாட்டினுடைய நேதாஜி என்று புகழப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு ஆவணப்படம், பசும்பொன் தேவர் வரலாறுன்னு சொல்லி அந்த படத்தினுடைய பேரு. அந்த ஆவணப்படத்தை ரெண்டாயிரத்தி எட்டுல டாக்குமெண்ட்ரி ஃபிலிமை நான் தான் இயக்கியிருந்தேன். இயக்கி அந்த படத்தை வந்து நம்ம தியேட்டர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த சாய்மீரா செயின் லிங்க் தியேட்டர்ஸ் அப்போ ஒரு ஒரு காலத்தில் அவங்க தான் கோல் வச்சிருந்தாங்க, தியேட்டர்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்கும். அவங்க மூலமாக தான் தமிழ்நாடு முழுக்க அதை நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஏன் அந்த தகவல் இப்போ நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, அந்த படத்துல அந்த ஆவண படத்துல நான் ஒரு துப்பாக்கி சூடு சம்பவத்தை பதிவு பண்ணியிருந்திருப்பேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அது வந்து கீழத்தூவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்துல ஒரு போலீஸ் படை வந்து உள்ள போயிட்டு அந்த கிராமத்து மக்களை எல்லாம் அடக்குமுறையில வந்து பண்ணி, அது வரைக்கும் அந்த கிராமத்து மேல எந்த விதமான ஒரு குற்ற நடவடிக்கையோ தவறான ஒரு விஷயங்கள் செய்கிறார்கள் என்றோ இல்லை வன்முறையோ கலவரமோ அங்க நடக்கவே இல்லை. அதை சுத்தி பல கிராமங்கள்ல கலவரங்கள் வெடிச்சு அந்த காலகட்டத்துல பரபரப்பா கலவரங்கள் நடந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கிராமத்துல பெருசா அப்படி எந்த சம்பவம் நடக்கல. ஆனால் அந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்து போலீஸ் படை உள்ள போயிட்டு அங்க வந்து மிகப்பெரிய கொடூரங்கள்லாம் செஞ்சு ஒரு ஐந்து பேரை பிடிச்சி துப்பாக்கியில சுட்டுருவாங்க. அந்த சுட்டவர்களை அந்த உடல்களை கூட அந்த ஊருக்கு அந்த அந்த உறவினர்களுக்கு அந்த உடன் பிறந்தவர்களுக்கோ இல்லைன்னா அந்த உடலை வந்து அந்த கணவரோட உடலை மனைவி கிட்டயோ இல்லைன்னா மகனுடைய உடலை அப்பா அம்மா கிட்டயோ கொடுக்காம போலீஸே எடுத்துட்டு போயிட்டு வேறொரு ஊர்ல எடுத்துட்டு போயிட்டு நள்ளிரவுல எரிச்சிருவாங்க, எரிச்சு சாம்பலாக்கிடுவாங்க. இந்த சம்பவத்தை நான் அங்க அதுல பதிவு பண்ணியிருந்தேன். அதனால துப்பாக்கி சூடு அப்படின்றது வந்து காவல்துறையினுடைய அடக்குமுறைன்றது இன்னைக்கு நேற்றுலாம் நடக்கலைங்க. அது வந்து காலங்காலமாக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அந்த சம்பவம் நடந்துச்சு. அதற்கு இது வரைக்கும் தீர்வு கிடைக்கவே இல்லை. அந்த கிராமத்து மக்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த இறந்து போன ஐந்து பேருக்கு எந்த விதமான அடிப்படை ஒரு விஷயங்கள் கூட நடக்கவே இல்லை. இப்பெல்லாம் ரவுடிய, கொலகாரனை, தவறான குற்ற செயலில் ஈடுபடுறவனை, சமூக விரோதியை சுட்டு கொண்டா கூட அரசாங்கம் திடீர்னு வந்து நிதி உதவியெல்லாம் கொடுக்குது. திடீர்னு போய் அவங்களுக்கு வந்து ஏதோ நஷ்ட ஈடுலாம் கொடுக்குறாங்க. ஆனால் ஐம்பத்தி ஏழு நடைபெற்ற அந்த கீழத்தூரில் நடைபெற்ற அந்த துப்பாக்கி சூட்டில் செத்து போன அஞ்சு பேருக்கு எந்த விதமான நிதி உதவியும் வழங்கப்படலைன்றது வேதனையான உண்மை.
சரி, அது அது ஒரு பக்கம் இருக்கணும். நான் இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஐம்பத்தி ஏழுலயே வந்து இந்த மாதிரி போலீஸ் வந்து துப்பாக்கியில சுடுற விஷயம், ஆளை கொல்ற விஷயத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக தான் சொல்ல வரேன். அப்படி துப்பாக்கியில சுடுவதற்காக அப்பவே செலக்ட் ஆன ஒரு அந்த அதிகாரி பேர் வந்து ரே, கேரளாவில இருந்து இங்க வரவழைக்கப்பட்டவர். ஏன்னா அவர் தான் வந்து தயங்காம போலீஸ் அதிக அதாவது ஆட்சியாளர்கள் சொல்றதை கரெக்டா செய்யக்கூடியவர். ஸோ இவரை கூப்பிட்டா இவர் கரெக்டா நமக்கு வந்து அந்த கலவரத்தெல்லாம் அடக்குவாரு, அதற்கு பயமுறுத்துவதற்கு இவர் ஏதாவது ஒரு வேலை பார்ப்பாரு, ஒரு ஜிமிக்ஸ் வேலை செய்வாருன்னு சொல்லி அவர் கூப்பிட்டாங்க. அதே மாதிரி அவர் வந்து ஒரு அப்பாவியா இருக்கிற ஒரு கிராமத்துல உள்ள புகுந்து ஒரு அஞ்சு பேரை கொன்றுவாங்க. கொலைதான் அது, சுட்டு கொலை, போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்திரும். அது கேள்விப்பட்டவுடனே கலவரங்கள் நடந்துகிட்டு இருந்த எல்லா இடங்கள்லையும் அப்படியே பயந்து நடுங்கி எல்லாரும் ஓடுவாங்க. அதுக்கப்புறம் கலவரங்கள் வந்து ஆஹ் இன்னும் கொடூரமாக அங்க அடக்குமுறைக்கு போலீஸ் காவல்துறை வந்து கொடூரமா போச்சு. அது ஒரு பெரிய கதைன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த துப்பாக்கி சூடுனுடைய தொடர்ச்சி அப்படியே பரிணாம வளர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமா வந்து நிறைய இடங்கள்ல துப்பாக்கி சூடு துப்பாக்கி சூடுன்னு ஆரம்பிச்சு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் என்கவுண்டர் அப்படின்னு அந்த பேர் மாற்றம் பெற்றது. அதுக்கு முன்னாடிலாம் பேர் மா என்கவுண்டர்லாம் கிடையாது. ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு முப்பது ஆண்டுக்குள்ளதான் இந்த என்கவுண்டர் வார்த்தையே வந்து போலீஸ் வட்டாரத்துல ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. அது ரொம்ப ஃபேமஸ் ஆனது எப்ப அப்படின்னு சொன்னா, நம்ம சந்தன கடத்தல் வீரப்பனுடைய அந்த துப்பாக்கி அந்த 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 மரணம் அந்த காலகட்டத்துல வந்து அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்துல அந்த என்கவுண்டர் வந்து ரொம்ப ஃபேமஸா பேசப்பட்ட வார்த்தையாக மாறிச்சு. அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து நம்ம அயோத்தி குப்பம் வீரமணியில ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பிரபலமான ரவுடிகள், பிரபலமான தாதாக்கள், சமூக விரோத செயலில் ஈடுபட்டவர்கள், குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள், மிக கொடூரமானவர்கள், இவங்கெல்லாம் தேடி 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 பிடிச்சி காவல்துறை வந்து வேட்டையாடுச்சு. அங்க vettaiyan ஒருத்தன் உருவாகி வேட்டையாடிச்சாங்க. அதுல வந்து உச்சபட்ச விஷயமாக பார்க்கப்பட்டது வந்து வீரப்பனுடைய என்கவுண்டர் தான். இன்னைக்கும் அது வந்து நிஜமாவே போலீஸ் சுட்டதெல்லாம் அவர் செத்தாரா, இல்லை ஏற்கனவே அவர் வந்து வேற ஏதாவது விதத்துல வந்து இறந்து போயிட்டாரா, அதுக்கப்புறம் வந்து உடலை மட்டும் வச்சுட்டு காவல்துறை வந்து அந்த வேன் மீது தாக்குதல் நடத்துச்சா அப்படின்றதெல்லாம் இன்றளவும் மறைக்கப்பட்ட உண்மையாக தான் இருக்கு. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றது நமக்கு தெரியவே இல்லை. மிகப்பெரிய மர்மம் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அப்படி வீரப்பனுடைய வேட்டையில மிக முக்கியமான பங்காற்றிய பல பேர், அவர்கள் எல்லாருக்கும் ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி காலத்துல டபுள் ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. அந்த டபுள் ப்ரொமோஷன்ல சாதாரண எஸ்சியாக இருந்தவர் டபுள் ப்ரொமோஷன்ல தான் அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்தாரு. அப்படியே வந்து இன்ஸ்பெக்டராகி டிஎஸ்பி ஆக வேண்டியவர் நேரடியாக டிஎஸ்பி ஆனாரு. அதுக்கப்புறம் ஏடிஎஸ்பியா மாறி ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை விஷயங்கள்லாம் பண்ண பிறகு முதல்வர் கவனத்துக்கு போன பிறகு முதல்வர் வந்து அந்த சஸ்பென்ஷனை உடனடியாக அதை வந்து ரத்து பண்ணி அவருக்கு பணிக்கால ஓய்வூதிய விஷயங்கள் எல்லாம் வழங்குவதற்கு உத்தரவிட்டார். இது வந்து ஒரு வெள்ளத்துறை அப்படின்ற ஒரு அதிகாரியுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அவர் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக தமிழ்நாட்டில் பார்க்கப்பட்டார். அவர் வந்து பதவியில் இருந்த காலத்துல எந்த ஊருக்கு வந்தாலும் அந்த ஊர்ல இருக்கிற ரவுடிகள், சமூக விரோதிகள், ஆஹ் அந்த மாதிரி குற்ற செயலில் ஈடுபடுறவங்களாம் அந்த அந்த ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்க. ஏன்னா அவர் போஸ்டிங் வந்தாலே யாரையோ டார்கெட் வச்சுட்டு தான் வராருன்னு சொல்லி ஒரு பேர் இருக்கும். டிட்டோ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ட்ரெய்லர் ஒன்று, வேட்டையனுடைய ட்ரெய்லர் வந்துச்சு இல்லை, அந்த vettaiyan ட்ரெய்லர்ல டைலாக்லாம் வரும். இங்க ஒருத்தன் வந்து வந்து ஒரு வந்திருக்கான், ஒரு எம வந்திருக்கான். அந்த டைலாக் நீங்க பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஒரு எம ஒருத்தன் வந்திருக்கான் எஸ்பியா அப்படின்னு சொல்லி உங்க ஒரு டைலாக் ஒன்று வரும். ஏன்னா தேடி தேடி வேட்டையாடுற ஒரு கேரக்டரா இருக்கார் ரஜினிகாந்த். ஸோ அதனால எந்த இன்ஸ்பிரேஷன்ல இந்த vettaiyan கதாபாத்திரத்தை ஞானவேல் உருவாக்குனாருன்றதே ஒரு சுவாரஸ்யம் மிக்கது. ஏன்னா ஆஹ் வீரப்பனுடைய ஹண்டிங் டைம்ல அந்த நேரத்துல பத்திரிகையாளராக இருந்தவர் தான் ஞானவேல். அந்த நிறைய அந்த சம்பவங்களெல்லாம் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. புத்தகங்களை ஆன ஆனந்த விகடனில் அவர் பணியாற்றும் போது எழுதியிருக்காரு. நிறைய சம்பவங்களுடைய தொகுப்பாக அது மாறி இருக்கும். ஸோ இது வந்து எதிர்பார்க்கிற விஷயம். இதுதான் அந்த கதைன்னு அவரும் ஒரு வரியை சொல்லிட்டாரு. இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாடல். நான் இவ்வளவு நேரம் ஏன் அந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னா, இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி கதையை சொல்லுகிற விதத்துல ஒரு பாடலை உருவாக்கணும் அப்படின்னு ஞானவேலுக்குள்ள உருவான எண்ணத்தினுடைய அடிப்படையில் தான் yugabarathi ஒரு பாடல் எழுதியதாக சொல்லப்படுது. அது வரைக்கும் yugabarathi அந்த படத்துல எழுதியிருக்காருன்ற தகவல் இது வரைக்கும் தெரியவே இல்லை யாருக்குமே. இப்போ அந்த தகவல் வந்து நமக்கு கிடைத்தது. இந்த தகவலினுடைய உண்மைத்தன்மை அப்படின்றது அவங்க விரைவில் அறிவிக்கும் போது நமக்கு தெரிஞ்சிடும். அந்த பாடல் நிச்சயமாக படத்துக்கு ஒரு பெரிய பலம் சேர்க்கிற பாடலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா எப்படி ஜெய்பீம்ல வந்து அந்த பாடல் வந்து அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய அந்த கதைக்கே ஒரு வலு சேர்க்கிற மாதிரி இருந்துச்சோ, அது மாதிரி வேட்டையன்லையும் மிக ஆழமான அழுத்தமான ஒரு வரிகளோடு அந்த கதைக்கு வெயிட்டேஜ் கொடுக்குற மாதிரி யுகபாரதியுடைய சம்பவம் அந்த பாடல் மூலமாக ரஜினிக்காக வெளிப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. காத்திருப்போம் அந்த பாடல் எந்த அளவுக்கு நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு. அதோடு சேர்ந்து வந்து இன்னொரு பெரிய குஷியான விஷயத்தை வந்து செய்வதற்கு பிரபல திரையரங்கம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி super star ரஜினிகாந்தோடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவர் நிறைய படங்களை வந்து திருப்பி திருப்பி போட்டே இருப்பாங்க. அவர் படங்கள்லாம் போட்டே இருப்பாங்க. இந்த முறை வந்து அவங்க ரெண்டு படத்தை சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்று வந்து மிக மிக பிரபலமாக பார்க்கப்பட்டு பயங்கரமா பேசப்பட்ட ஒரு படம் எது அப்படின்னு சொன்னா padaiyappa, நீலாம்பரி. இந்த கதாபாத்திரங்களை மறக்கவே முடியாது. இது அவ்வளவு ஒரு பயங்கரமா வைப்பு, பயங்கரமான ஒரு பரபரப்பையும் பெரிய மெகா ஹிட் அடிச்ச ஒரு படம். இப்பவும் அந்த படத்தை எத்தனை முறை போட்டாலும் பார்க்கறதுக்கு மக்கள் வந்து தயாரா இருக்காங்க. அந்த மாதிரி அந்த படத்தை வந்து மீண்டும் திருப்பியும் டிஜிட்டல்ல மிக பிரமாதமா வந்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து அதை ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சென்னையில் உள்ள மிக முக்கியமான ஒரு திரையரங்கம் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோடு சேர்ந்து ரொம்ப காமெடியா இருக்கும் ஒரு படம். காமெடியா அதே நேரத்தில் வந்து மனைவிக்கு எதிராகவே வந்து போராடுவார். கொஞ்சம் கொஞ்சம் திமிர் பிடிச்ச மனைவி அடக்கி ஆள்வதற்காக போராடக்கூடிய ஒரு கதாபாத்திரம். கவுண்டமணி பண்ற அட்ட அட்டகாசம்லாம் பயங்கரமா இருக்கும். மன்னன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மனோரமா ஆச்சி, நம்ம விஜயசாந்தி, இவர் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள், கவுண்டமணி, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த படத்தை வந்து எப்படி வந்து அது ரொம்ப ஹியூமரஸாக அதே நேரத்தில் ஒரு நல்ல ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு கதையம்சம் உள்ள அந்த படம். அந்த படத்தையும் பன்னெண்டாம் தேதி போடலாமா? ஒன்று படையப்பாவா இருக்கணும், இல்லைன்னா மன்னனா இருக்கணும். இந்த ரெண்டுல ஏதோ ஒரு படத்தை மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ணுவதற்கு, அந்த நாளை கொண்டாடுவதற்கு அந்த தியேட்டர் நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்கான். அது பேசிட்டு இருக்காங்க. விரைவில் அதற்கான அறிவிப்பும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக மொத்தம் வந்து உங்களுக்கு வந்து வேட்டையன்ல தொடங்குற அந்த பயங்கரமான ஒரு பரபரப்பும் தொடர் விஷயங்களும் ரஜினிகாந்துடைய ஐம்பதாவது பொன் விழா முடிகிற வரைக்கும் ஏதாவது இந்த மாதிரி புதுசு புதுசா வந்துட்டே இருக்கும் போல இருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் இருக்கு, அது இன்னொரு வீடியோல நான் சொல்றேன். அதுவும் ரஜினி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். ரஜினி இரட்டை மகிழ்ச்சியில பயங்கர குஷியில இருக்காரு. அந்த குஷிக்கு என்ன காரணம், அவர் கொண்டாட்டத்துக்கு என்ன காரணம், சமீபத்துல இந்த மனசிலாயோல அவர் போட்ட ஆட்டம்லாம் நீங்க பாத்தீங்கல்ல, இதுக்கெல்லாம் என்ன காரணம்ன்றது இப்போ ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த தகவல் என்னன்றதை வேறொரு வீடியோல சொல்றேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.